Hello viewers, welcome to Rea'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான மொறுமொறுப்பான ரொம்பவும் ஹெல்த்தியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் மெது வடை தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மெது வடை செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பை நாலு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்தா பசங்க அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் மிளகு தூளாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச வடை மாவை தட்டி சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம உளுந்து வடை செஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் உளுத்தம் பருப்பு மெது வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.